அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ரிஷபராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன் பார்க்க போகிறோம். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். இங்கு கார்த்திகை, ரோகிணி, மிருகசீசனம் நட்சத்திரங்கள் உங்களுக்கு பலன் தரும். கடந்த 1.5 வருட ஆண்டுகளாக உங்கள் ராசிக்கு 11இல் இருந்த ராகு இப்போது 10ஆம் இடத்துக்கு, கேது ஐந்தாம் இடத்தில் இருந்த கேது 4ஆம் இடத்துக்கு மாறுகிறார்கள், மாறிட்டாங்க. ராகு கேது மாறுஸ்தானம் கேந்திரஸ்தானமாகும். பாவகிரகங்கள் கேந்திரஸ்தானத்திலும் சுபகிரகங்கள் திரிகோணத்திலும் பலம் பெறுவர், நலம் பெறுவர். எனவே ராகு கேது நன்மைகளை செய்வார்கள். 11ஆம் இடத்தில் நல்ல இடத்தில் ராகு இருந்தார். அக்காலம் புதிய உத்வேகம், லாபம் தந்திருக்கலாம். அடிப்படை வாழ்க்கை வசதிகளும் சௌகரியங்களோடு கெடுதி இல்லாத யோகத்தையும் கொடுத்திருப்பார். ஆனாலும் ஜென்மத்தில் நிற்கும் குரு பல வகையில் மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். சில நேரங்களில் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு வாழ்க்கையும் கொடுத்திருப்பார். நல்ல படிப்பு, வேலை, சம்பளம் இருந்தும் சில பேருக்கு திருமணம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை உண்டாச்சு என்று சொல்லலாம். 10இல் ஒரு ராகு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில், உத்தியோகம் இவற்றில் கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து ஆகியவை உயரும். பூமி, வீடு, வாகன பரிவர்த்தனை எல்லாம் சூப்பராக இருக்கு, செய்யலாம். கேது நாளில் இருப்பதால் பரிவர்த்தனையும் செய்து கொள்ளலாம். ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்குவது என்பது பரிவர்த்தனையாகும். கும்பராக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அபகீர்த்தி, சஞ்சலம், தன்பயம், பீடை, கவலை போன்ற 8ஆம் இடத்து கெட்டவற்றை விரட்டி அடிப்பார். ஜாதகத்தில் 6, 8 கூடிய தசாபத்தி நடந்தால் இவர்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும் ராகுவால் சங்கடமும் சஞ்சலமும் ஏற்படலாம். சிம்ம கேது 2ஆம் இடம், 10ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்க்கிறார். நாளில் இருப்பதால் மேற்கூறிய பூமி, மனை, வீடு, மனை யோகத்தை தருவார்.
ஆறாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் வாய்க்காகவும் அல்லது நாலாம் பாவமாக சம்பந்தமாகவும் கடன் வாங்கலாம். வங்கி கடன் உங்களுக்கு கிடைக்கும். குரு பிறந்த பிறகு தான் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா குரு கொஞ்சம் ஆட்டி படைச்சிட்டு இருக்கார். அதனால் அந்த குரு பகவான் இந்த அஞ்சாம் மாதம் இந்த மாதம் குரு பகவான் பிறந்த பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு 2ல் போன பிறகு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கிடைக்கும், திருமணம் ஆகும். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் போட்டிகள் பொறாமைகள் விலகும். குரு மாறின பிறகு இது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் காலம் பொறுத்துங்க. அதனால் ரிஷபக்கார ராசிக்காரர்களுக்கு ராகுவுக்கு எதுவும் மாறி மாறி பலன்களை கொடுக்கிறார். உத்தியோகத்தினருக்கு உத்தியோக உயர்வு ப்ரொமோஷன் தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்தை பார்க்கும் கேது போட்டி பொறாமையை விளக்குவார். இருந்தாலும் சில தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியனார் கோயில் சென்று வழிபடவும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் காளகஸ்தி அல்லது தென்காளகஸ்தி சென்று வழிபடவும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் திண்டிவனம் அருகிலுள்ள திருவக்கரை சென்று வக்கரகாளி சந்திரமௌலீஸ்வரர் அம்பாள் குண்டலினி முனிவரை ஜீவசமாதியை வழிபடவும். மேலும் ராகு பகவானுக்காக உள்ள ஸ்ரீ ஓம் ராக ராகவே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொன்னால் ராகு பகவானோட கெடு பலன்கள் குறையும், நல்ல பலன்கள் கூடுதலாக்கும். ஓம் கேதுவே நமக என்று தாங்கள் 108 முறை சொன்னால் கேது பகவானோட கெடு பலன்கள் குறைந்து நல்ல பலன்களை தருவார். அதுக்கு அடுத்தது இது ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம தஸ்மணி குருவே நமக என்று குரு பகவானோட மந்திரத்தை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த வர குரு பயிற்சியிலேருந்து உங்களுக்கு சிறப்பான யோகத்தை தர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்கள் சுற்றி உள்ள தெய்வத்தை நீங்கள் விட்டுறாதீங்க. இறையருள் கண்டிப்பாக அவசியம் தேவை. இறையருள் இல்லைன்னா நம்ம எதுவுமே கிடையாது. என்னடாவது மந்திரமாக சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இறைவன் சொல்ல சொல்கிறேன். முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன எழுத்து தான். நான் ஒன்றும் பெருசாக ஓம் கிரீங் கிரீங்னு பல பலன் படணும்னு சொல்ல. ஓம் ராம் ராகவே நமக அப்படின்னா ராகு பகவான் வந்து உங்கள்கிட்ட வரான்னு அர்த்தம்.
அவர் வந்து உங்களுக்கு சுற்றி கவசமாக இருப்பார், வேறு ஒன்றும் கிடையாது. ஓம் கேம் கேதுவே நமக. இது 3 வார்த்தை 4 வார்த்தை தான், இது பெரிய விஷயம் கிடையாது. இது ஒரு டெய்லி முடிஞ்ச வரல 108 முறை உங்கள் மனசுக்குள்ளாரே சொல்லுங்க, வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் மனசுக்குள்ளார 108 முறை ஒரு உத்தராட்சை வச்சுக்கலாம், ஒரு இதை வச்சு 108 மணி வாங்கி வச்சுக்கோங்க, கையில் அப்படியே வச்சுக்கோங்க. நான் சொல்லிடுறேன் பாருங்கள், 108 மணி இருக்குது எங்கிறது பாருங்கள். இது 108 முறை. நான் எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் இது அப்படியே 108 முறை. ஓம் ராம் ராம் ராகமோ ஓம் ராம் ராம ரா ஓம் ராக ராகவே நமக ஓம் ராக ராகவே நமக ஓம் ராக ராகவே நமக ஓம் கேம் கேதுவே நமக. நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன், ஆனாமே சொல்லக்கூடாது. ஓம் ராக ராகவே நமக ஓம் ராக ராகவே நமக அப்படி சொல்ல சொல்ல அப்படியே அப்படியே ரோலிங் பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். இதை வந்து இந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இது முடிஞ்சோன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். 108 மணி. இதை வந்து ஒரு சும்மா ஒரு 10 நிமிஷத்துக்கு சொல்லலாம். அது நான் ஏன்னா நான் செய்ய சொல்லி பழக்கப்பட்டதுனால சொல்கிறேன். அது சொல்ல சொல்ல உங்களுக்கு ஸ்பீடு வந்துடும். அடுத்தது 15 நிமிஷம் ஆகும், அப்புறம் 14 நிமிஷம் ஆகும், அடுத்தது 8 நிமிஷத்தில் சொல்லி முடிச்சலாம், 7 நிமிஷம் ஆகிடும். நீங்கள் சொன்ன ஸ்பீடாக கூட சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சொல்ல வேண்டியது இதுதான். நம்ம மந்திரத்தை ஒரு இந்த மனசுக்குள்ளார சொல்லுங்கள். இந்த ஓம் குரு பிரம்மா அது மட்டும் தான் கொஞ்சம் லேட்டாகும். இருந்தாலும் உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லிக்கலாம். எந்த அளவுக்கு உங்கள் வாய் விட்டு மந்திரங்களை உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வம் உங்களோட நின்று பேசும். அதுக்கு நேரம் காலம் கிடையாது. நீங்கள் எப்போ உங்களுக்கு தூக்கம் வரலையா, ஓம்னு ஒரு மந்திரத்தை கொடுக்குங்க, அவங்க மனசுக்குள்ளாரே ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். உங்களுக்கு நல்லது நடக்கணுமா, ஓம் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சால்வ் பண்ணி கொடு ஓம் அப்படி சொல்லுங்கள், கண்டிப்பாக சால்வ் ஆகிடும். நம்பிக்கை வச்சு செய்யுங்க இறைவன் மேலே. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் அருள் புரிவார். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ரிஷபராசிக்கு என்னுடைய மார்க்கு 80. நன்றி, வணக்கம்.